நாங்க வந்து பழங்குடியினர் இனத்தார். புத்தகத்துல இருக்கு, இன்ன வரைக்கும் ஜவ்வாதி மலை வரலாற்று பதிக்கப்பட்டிருக்கு. இந்த 101 சீர்ன்றாங்க. அதுல நான் என் மலையில சொன்னேன்னா என் கலாச்சாரம் மாறிடும் ஐயா. எங்களது உடன்போக்கு மட்டும்தான் இருந்துச்சு. தொல்காப்பியத்துல உடன்போக்கு சொல்லுவாங்க, அந்த உடன்போக்கு மட்டும்தான் எங்க மலையில இருக்கு. எல்லாம் நீங்க புத்தகத்துல தேடி பாருங்க, எதை வேணா ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, சீர் வரிசை ஒன்று எதுவுமே தரல எங்க மலையில.
இந்த உடன் போக்குக்கு ஒரு விளக்கம் சொல்லிடுமா.
ஆணும் பெண்ணும் உடல் அளவால மனதளவால இது பண்றாங்க பாரு, அதுதான் உடன்போக்கு. உனக்கு சீரோ எதுவோ எடுத்துட்டு வந்துட்டேன்னு ஆணும் கேட்க மாட்டான், அந்த குடும்பத்துல இருக்கவங்கள கேட்க மாட்டாங்க. பெண்ணின் இன்பம் மட்டும் போதும் ஆணு, அந்த அளவுக்கு இருந்தாங்க. தொல்காப்பியர் அதுதான் சொன்னாரு, ஆணும் பெண்ணும் மனசுக்கு பிடிச்சிருந்தா போதும் கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு சீரெல்லாம் எதுவும் தரல, ரெண்டு பேரும் மனதளவால ஒன்னா இருந்தாங்க, அவ்வளவுதான். அகநானூறுல 86வது பாட்டு சொல்லையா, உணவை எப்படி பகிர்ந்தாங்கன்னு, உளுத்த வடையும் அரிசி சுவையான சாப்பாடும் போட்டாங்கன்னு. அது மாதிரி சாதம் சாம்பார் தான் போட்டாங்க. இத்தனை சீர்வரிசல் அங்க இருந்திருந்தா என்னத்துக்கு எங்களது 32 கிராமம் இருந்த கதை தமிழ்நாடு அரசுக்கு தெரிஞ்சிருக்காது. 2000 ஆண்டுகளுக்கு பின்பு திருமணம் சீர்வரிசை இல்லாம நடந்தது. 2000 ஆண்டுகளுக்கு பின்பு சீர்வரிசை இல்லை என்றால் திருமணமே இல்லை. பெண்ணே கொடையாக வேற வீட்டுக்கு போறா, அவளவே சீராக கொடுத்து விட்டே நீ சீர் கேட்கிறே, நியாயமா இது?